நீங்களும் வாழுங்கள், எங்களையும் வாழ விடுங்கள். அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம், எங்களையும் வாழ விடுங்கள்.
ஜனாதிபதியோட நேராக கதைச்சிருக்கிறேன்.
அப்ப அரசாங்கத்திலிருந்து அமைச்சர் ரிட்டையர் ஆகிட்டாரா? அதைத்தான் எங்களை கேள்வி எனக்கு. அதாவது வந்து ராஜினாமா செய்துட்டாரா?
எங்களை பொறுத்தவரையிலே இந்த தொல்பொருள் திணைக்களம் ஒரு இனவெறி திணைக்களம். தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் மிக மோசமான இன வெறியர்களாக, மதவெறியர்களாக இருக்கிறார்கள்.
tamil மக்களாகிய நாங்களும் சைவர்களாகிய பெரும்பான்மையான இந்துக்கள் மட்டுமே இந்த இடத்துல வசித்து வருகிறார்கள். இந்த இடத்துல வந்து பௌத்த விகாரியை கட்டுவதற்கு எந்த ஒரு தேவையும் இல்லை.
tamil இன அழிப்பு மே 18 என்ற அந்த ஒரு துணி ஒன்று காட்டிட்டு இருக்கணும். சோழர் காலத்துக்கு முன்பே இந்தியாவினுடைய ஆந்திர மாநிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பளிங்கு கற்களாலையும் கருங்கல் சிற்பங்களாலையும் வந்து கட்டப்பட்டு, ஆனால் இதை பார்த்தால் கனகாலமாக இது இதே நிலைமையில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த இடத்துல தான் அது இருக்குன்னு சொல்லித்தான் பிரச்சனை வந்து வந்திருக்கு இப்போதைக்கு.
முள்ளிவாய்க்கால் மண்ணில் நிற்க வேண்டிய நாங்கள் துரதிருஷ்டவசமாக இன்று கிளிநொச்சி உருத்திரபுரீஸ்வரர் ஆலயத்திலே நிற்க வேண்டிய ஒரு நிலைமையை
கோட்டாபய மஹிந்த ராஜபக்ச குடும்பமாக சேர்ந்து tamil மக்கள் மீது ஒரு பாரிய இனப்படுகொலையை செய்து
எல்லா இடத்தையும் தானே வைக்கிறாங்க.
அரசாங்க ஆள் தான் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, கடத்தொழில் அமைச்சர். அவர் வந்து இப்ப அமைச்சராக இருக்கிறாரான்றதான் கேள்வி.
நிதிகளை வாங்கி அவர்கள் சில வேளைகளில் தங்களுடைய பொக்கெட்டுக்குள் போட்டுக்கொள்வதற்காக, ஒரு பகுதி நிதியை பொக்கெட்டுக்குள் போட்டுக்கொள்வதற்காக அவர்களிடம் நிதிகளை வாங்கி இந்த இடங்களை பௌத்தமாக மாற்றுவதன் மூலமாக வந்து அவர்கள் உழைப்பை ஏதாவது செய்கின்றார்களா என்கின்ற ஒரு சந்தேகம் கூட எழுகின்றது.
ஒரு சிங்கள குடும்பம் கூட இல்லாத உருத்திரபுரீஸ்வரர் ஆலய சூழலில் எதற்காக வருகிறீர்கள்? ஒரு சிங்கள குடும்பம் இல்லாத தையிட்டியிலே எதற்காக விகாரை அமைக்கிறீர்கள்? ஒரு சிங்கள குடும்பம் கூட இல்லாத குருந்தூர் மலைக்கேன் வருகிறீர்கள்? ஒரு சிங்கள குடும்பம் கூட இல்லாத வெடுக்குநாரி மலைக்கேன் வருகிறீர்கள்?
வணக்கம் Rox vlog, நான் ஆரூரன் சங்கர். இப்போ கிளிநொச்சி உருத்திரபுரம் என்ற நகரில் உருத்திரபுரீஸ்வரர் கோயிலில் நிற்கிறோம். என்னென்னு சொன்னால் இந்த ஆலயம் வந்து ஒரு புராதன தொன்மையான ஒரு சிவன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து பௌத்த தொல்லியல் சின்னங்கள் இருக்குது என்று சொல்லி இந்த இடத்தை வந்து நில அளவை செய்வதற்கு அதிகாரிகள் வருவதாக இன்றைய தினம் திகதி ஒதுக்கி இருக்கின்றார்கள். இந்த நிலையில இதை எதிர்த்து மக்கள் வந்து போராட்டம் செய்கிறார்கள். அந்த போராட்டத்துக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். உள்ளுக்கு வந்து நிறைய மதகுருமார் மற்றும் பொதுமக்கள், பல்வேறு சிவில் அமைப்பினர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் இங்கே வந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. போலீஸ் அதிகாரிகளும் வந்து நிற்கின்றார்கள். ஆனால் எப்பொழுது அதிகாரிகள் நில அளவை செய்வதற்காக வருவார்கள் என்பது தெரியவில்லை. அவர்கள் வந்தால் அதனை தடுப்பதற்கு, போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு மக்கள் இங்கே ஆயத்தமாக இருக்கின்றார்கள். இதுதான் கோயில் முகப்பு, உருத்திரபுரீஸ்வரர் ஆலயத்தினுடைய முகப்பு பகுதி.
இதுக்குள்ளே வந்து சிவன் கோயில் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த பழைய ஓடுகள் எல்லாம் குமிச்சு அந்த ஒரு மரங்கள் எல்லாம் வளர்ந்து போய் ஒரு காட்டு பகுதி மாதிரி ஒரு பிரதேசம் ஒன்று இருக்குது. அந்த பகுதிக்குள்ளே தான் ஒரு கும்பி, மலை கும்பி மாதிரி, மணல் கும்பி மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே தான் அந்த பௌத்த தொல்லியல் சின்னங்கள் வந்து இருக்குன்னு சொல்லி நில அளவை செய்வதற்கு வந்திருக்கின்றார்கள். இப்போ வந்து நாங்கள் கோயில் ஒரு பார்ப்போம், கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி. புதுசாக வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கணும் போல இருக்குது. கட்டுமான வேலையில் போன வருஷம் சில ரெண்டு நினைக்கிறேன் ஒரு 1.5 வருஷம் அல்லது 2 வருஷத்துக்கு முன்னமும் இதே மாதிரியான பிரச்சனை ஒன்று வந்து இங்கே போராட்டம் வந்து இடம்பெற்றிருந்தது. அப்படி இடம்பெற்றிருந்த நிலையில் கட்டுமான பணிகள் அப்போவும் நடந்து கொண்டிருந்தது. இப்போ வந்து பூர்த்தியாக்கி இங்கே வந்து பெயிண்ட் எல்லாம் அடித்து புது பொலிவோடு இருக்குது ஆலயம் வந்து. இதுதான் ஆலயம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை பற்றின கோயிலினுடைய அந்த புராதன வரலாற்று சொல்கிற ஒரு கல்வெட்டு ஒன்று முன்பகுதியில் வைக்கப்பட்டிருக்கு. கிளிநொச்சி உருத்திரபுரம் உருத்திரபுர நாயகி உடனுறை உருத்திரபுரீஸ்வரர் சிவாலயம், இறைவன் உருத்திரபுரீஸ்வரர், இறைவி உருத்திரபுர நாயகி, தீர்த்தம் சிவகங்கை, விருட்சம் வில்வம். அப்போ வில்வ மரம் தான் விருட்சமாக இருக்குது, தலை விருட்சமாக. மற்றது கீழே என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி சொன்னால், சிவபூமியான இலங்கை திருநாட்டின் வட திசையில் வடமாகாணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில் கரைச்சி பிரதேசத்தில் உருத்திரபுரம் கிராமத்தில் இந்த சிவாலயம் அமைந்துள்ளது. இச்சிவாலயமானது சோழர் காலத்திற்கு முற்பட்ட வரலாற்றை கொண்ட சதுர வடிவமான ஆவுடையாரை கொண்டதும் சிவபூமியான இலங்கை திருநாட்டின் 7 ஈச்சரங்களில் ஒன்றாக திகழ்வதுமான வரலாற்று சிறப்பை கொண்ட சிவாலயமாகும் என்று சொல்லி அதில் எழுதியிருக்கு. மேலும் பல விடயங்கள் வந்து அதில் சொல்லியிருக்கு. பார்த்தீங்கன்னா சோழர் காலத்துக்கு முன்பே இந்தியாவினுடைய ஆந்திர மாநிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பளிங்கு கற்களாலையும் கருங்கல் சிற்பங்களாலையும் வந்து கட்டப்பட்டு பிறகு இயற்கை அழிவுகளாலும் அந்நிய மத ஆக்கிரமிப்புகளாலும் அந்நிய படையெடுப்புகளாலும் அழிவடைந்தது என்று வந்து அதில் குறிப்பிட்டிருக்கு. மற்றது அதை வந்து இந்த சிதைவுகள் நிரூபிக்கின்றன சொல்லப்படுது. மற்ற இந்த ஆலயம் வந்து 1882ஆம் ஆண்டு யாழ் மாவட்ட அரசதிபர், அப்பேக்கில் அரசதிபராக இருந்தது வந்து பிரித்தானியர்கள், பிரித்தானியாவை சேர்ந்த சர் வில்லியம் ருவைனம் என்ற ஒரு அரசு அதிபரால் வந்து இடிபாடுகள் தொடர்பாக உறுதிப்படுத்தப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. மற்ற 52ஆம் ஆண்டு 1952ஆம் ஆண்டு சித்திரை மாதம் 1ஆம் திகதி நிறைய பெற்ற ஒரு முயற்சியால் மீளவும் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த சிதைவுகள் எல்லாம் மீள கண்டுபிடிக்கப்பட்டு மக்கள் வழிபாட்டுக்குரிய சிவாலயமாக திருப்பவும் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகுதான் இந்த கட்டுமானங்கள் வந்து வந்திருக்குது. இப்போ இருக்கிற புது ஆலயத்தினுடைய தோற்றம் அதுக்கு பிறகுதான் வந்திருக்கு. இந்த ஆலயத்தினுடைய புனிதத்துவத்தை மேம்படுத்தும் வகையில் தவத்திரு வேலாயுத சுவாமிகள், தவத்திரு வடிவேல் சுவாமிகள், தவத்திரு மகாதேவ சுவாமிகள், தவத்திரு யோகர் சுவாமிகள், இன்னும் ஒரு மாதா பரமானந்தவல்லி அம்மையார், தவத்திரு கணேசானந்த சுவாமிகள் போன்ற பல மகான்கள் வந்து வாழ்ந்து முக்தியடைந்த தலமாகவும் இந்த சிவாலயம் விளங்குகின்றது என்று சொல்லி இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் தெரிகிற இந்த பிரதேசத்துக்குள்ள தான் அந்த தொல்லியல் சின்னங்கள் இருக்கிறதா வந்து தொல்லியல் திணைக்களத்தால் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பத்தை சூழ்ந்த இடமா தான் இருக்குது. பத்தையிலால் மூடப்பட்ட ஒரு இடம் வந்து அதில் ஒரு மேடு மாதிரி இருக்குது. மண்ணால் மூடப்பட்ட மேட்டு பகுதி மாதிரி ஒரு இடம்தான் இதில் இருக்குது. இங்கே தான் அகழ்வாராய்ச்சி வந்து செய்யணும் என்று சொல்லியிருந்தவே அதுக்காகத்தான் அந்த தொல்லியல் திணைக்களத்தை சேர்ந்தவர்கள் நில அளவை செய்வதற்காக வருகை தருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே மரம்தான் அப்படியே முளைச்சி நிற்கிது, மரங்கள் முளைச்சி நிற்கிது, பள்ளம் மாதிரியும் இருக்குது. யுத்த காலம், யுத்தம் நடந்த போதெல்லாம் இந்த இடங்கள் வந்து எப்படி இருந்தது, என்ன மாதிரி இருந்ததெல்லாம் தெரியலை. ஆனால் இதை பார்த்தால் கனகாலமாக இது இதே நிலைமையில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த இடத்துல தான் அது இருக்குன்னு சொல்லித்தான் பிரச்சனை வந்து வந்திருக்கு இப்போதைக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி நிகழ்வு நடக்க போகுது போல இருக்குது. முள்ளிவாய்க்கால் அந்த நினைவேந்தல் நிகழ்வை வந்து இந்த ஆலயம் ஒன்றிலையும் செய்கிறதுக்காண்டி இங்கே போராட்டத்தில் வந்திருந்த, போராட்டத்துக்காக பங்கு பெற்றதுக்கு வந்திருந்த மக்கள் எல்லாரும் இதில் வந்து ஆலய வாசலில் வந்து ஒன்று கூடியிருக்கணும். அஞ்சலி நிகழ்வு வந்து நடக்க போகுது. அதுக்கான ஏற்பாடுகள் இதில் நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் இன அழிப்பு மே 18 என்ற அந்த ஒரு துணி ஒன்று காட்டிகிட்டு இருக்கணும். அந்த நினைவு நாள் அதில் வந்து எழுதப்பட்டிருக்கு.
இருக்கக்கூடிய உருத்திரபுரீஸ்வரர் ஆலய வளாகத்துக்குள் தொல்பொருள் திணைக்களம் அளவீடு செய்து காணி ஒரு பகுதியை கையகப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் அளவீடு செய்யப்பட இருப்பதாக எழுத்து மூலமாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலைமையிலே ஆலய நிர்வாகத்தினர் அந்த அளவீட்டு நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உருத்திரபுரீஸ்வரர் ஆலய வரலாறு என்பது 3000 வருடங்களுக்கு மேற்பட்டது. இங்கே சைவ தமிழர்கள் பாரம்பரியமாக காலாதி காலமாக இந்த சிவ வழிபாட்டிலே ஈடுபட்டு வந்த வரலாறுகள் இங்கே புதைந்து கிடக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த இடத்தை ஒரு சிங்கள பௌத்தத்தோடு சம்பந்தப்பட்ட வரலாறாக திரிவுபடுத்துவதற்கான சதி நடவடிக்கைகளிலே ஸ்ரீலங்காவினுடைய இனவாத மதவாத திணைக்களமாக செயல்படுகின்ற தொல்பொருள் திணைக்களமும் அதனுடைய அதிகாரிகளும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய பழமை வாய்ந்த அதிசயமான ஒரு அற்புதமான சிவாலயம்.
இலங்கையில் உள்ள சிவாலயங்களில் மிகப்பெரிய ஒரு சிவாலயம். இந்த இடத்துல வந்து அந்த அரசு வந்து பௌத்தமயமாக்கலை திட்டமிட்டு இந்த இடத்திலும் கொண்டு வந்து ஒரு பௌத்த விகாரியை கட்டுவதற்கு தங்களோட மதத்தை வந்து இங்கேயும் கொண்டு வந்து ஒரு பௌத்தமயமாக்கலையும் சிங்களமயமாக்கலையும் செயற்படுத்துவதற்காக ஒரு திட்டமிடலை மேற்கொண்டு இந்த இடத்திலும் இன்றைய தினம் வந்து காணியை அளவீடு செய்து பௌத்த விகாரி ஒன்றை கட்டுவதற்கான மிகப்பெரிய ஒரு திட்டத்தை செய்து கொண்டு இந்த இடத்துக்கு வருகை தர இருக்கிறார்கள். உண்மையில tamil மக்களாகிய நாங்கள் இங்கு வந்து பௌத்தர்கள் எவருமே இல்லாத இடத்துல tamil மக்களாகிய நாங்களும் சைவர்களாகிய பெரும்பான்மையான இந்துக்கள் மட்டுமே இந்த இடத்துல வசித்து வருகிறார்கள். இந்த இடத்துல வந்து பௌத்த விகாரியை கட்டுவதற்கு எந்த ஒரு தேவையும் இல்லை.
tamil மக்கள் எல்லோரும் இன்று முள்ளிவாய்க்காலில் ஒன்று கூடுவார்கள் என்பதை நன்கு தெரிந்து கொண்டு அந்த tamil மக்களுடைய உணர்வுகளோடு விளையாடுகிற வகையில் tamil மக்களை மேலும் வேதனைக்குட்படுத்தி tamil மக்களோடு ஒரு நிரந்தர பகமையை ஏற்படுத்துகிற வகையில் அந்த புனிதமான நாளிலே இன்று இந்த ஆக்கிரமிப்பு செயற்பாட்டை கிளிநொச்சி உருத்திரபுரீஸ்வரர் ஆலயத்திலே திட்டமிட்டிருந்தார்கள். அதனை எதிர்ப்பதற்காக நாங்களும் மக்களும் இங்கே திரண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் தொல்லியல் திணைக்களத்துக்கு நாங்கள் ஒரு விடயத்தை திட்ட தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறோம். இந்த மண் எங்களினுடைய சொந்த மண். 2400 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து சோழர் காலத்துக்கு முற்பட்ட நாகர் காலத்துல இருந்து கிளிநொச்சி உருத்திரபுரீஸ்வரரை நாங்கள் வழிபட்டு வருகிறோம். இது இலங்கையில இருக்கிற 7 ஈச்சரங்களில் ஒரு ஈச்சரம். திருக்கேதீஸ்வரம், திருக்கோணேஸ்வரம் வரிசையில் வருகின்ற ஒரு ஆலயம்தான் இந்த உருத்திரபுரீஸ்வரம். ஆகவே 2400 ஆண்டுகளாக நாங்கள் கும்பிட்டு கொண்டு வர ஒரு கோயிலுக்குள் திடீரென்று பௌத்த சின்னங்கள் இருப்பதாக நீங்கள் சொல்லுவது என்பது tamil மக்களை இன அழிப்பு செய்கின்ற, சைவத்தை அழிக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டி வரும். இந்த இடத்துல நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம், தலதா மாளிகைக்குள்ளே tamil மக்களினுடைய அடையாளங்கள் இருப்பதாக கூறிக்கொண்டு tamil மக்கள் அங்கே வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரியான ஒரு செயற்பாடு தான் இது. இந்த இடத்துல நாங்கள் இன்னொரு விடயத்தையும் தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறோம். நாங்கள் பௌத்தத்துக்கோ அல்லது சிங்கள மக்களுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் பௌத்த மதத்தை மதிக்கின்றோம், சிங்கள மக்களை நேசிக்கின்றோம்.
இந்த இனவெறி திணைக்களம் வந்து மூடப்பட வேண்டும். வடக்கு கிழக்கிலே இந்த இனவெறி திணைக்களம் செயல்படக்கூடாது, அது மூடப்பட வேண்டும். எங்களை பொறுத்தவரையிலே வந்து எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு எட்டப்படுகின்ற பொழுதுதான், எங்களுக்கு ஒரு சமஷ்டி அதிகாரம் கையிலே கிடைக்கின்ற பொழுதுதான் இந்த திணைக்களங்கள் ஒரு நடுநிலைத்தன்மையோடு இயங்கக்கூடிய திணைக்களங்களாக எங்களால் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே நடைபெறுகின்ற ஆய்வுகள் கூட வெறுமனே சிங்கள பௌத்தர்களை பெரும்பான்மையினத்தவர்கள் தான் இந்த ஆய்வுகளிலும் ஈடுபடுகின்றார்கள். ஒரு சில தமிழர்களை வேணும் தங்களுடைய செருப்பாக இருக்கக்கூடியவர்களை மட்டும் அவர்கள் அங்கங்கு செவலைகளில் பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் வடகிழக்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய இந்த தொல்பொருள் தொடர்பான துறை சார்ந்த வல்லுநர்களாக இருக்கக்கூடியவர்களை இவர்கள் இந்த ஆய்வுகளில் ஈடுபடுத்துவது கிடையாது. தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய பௌத்த பிக்குகளிடமும் பௌத்த சங்கங்களிடமும் நிதிகளை வாங்கி அவர்கள் சில வேளைகளில் தங்களுடைய பொக்கெட்டுக்குள் போட்டுக்கொள்வதற்காக ஒரு பகுதி நிதியை பொக்கெட்டுக்குள் போட்டுக்கொள்வதற்காக அவர்களிடம் நிதிகளை வாங்கி இந்த இடங்களை பௌத்தமாக மாற்றுவதன் மூலமாக வந்து அவர்கள் உழைப்பை ஏதாவது செய்கின்றார்களா என்கின்ற ஒரு சந்தேகம் கூட எழுகின்றது. ஏனென்றால் ஜனாதிபதி கூட அண்மையிலே சொல்லியிருக்கிறார், பிக்குமாரிடமும் பௌத்த சங்கங்களிடமும் தொல்பொருள் திணைக்களம் நிதி வாங்கி தொல்பொருள் ஆய்வுகள் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அங்கே ஏதோ பாரிய நிதி கையாடல் விஷயங்கள் பரிமாற்ற விஷயங்கள் ஏதோ நடைபெறுகிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் அங்கே எழுகின்றது. வந்து அப்போ எங்களை பொறுத்தவரையிலே இந்த தொல்பொருள் திணைக்களம் ஒரு இனவெறி திணைக்களம், தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் மிக மோசமான இன வெறியர்களாக மதவெறியர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் மேற்கொண்ட தொல்பொருள் ஆய்வுகள் இதனையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். இந்த திணைக்களங்கள் மூடப்பட வேண்டும். இந்த செயல்பாடுகள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும். இந்த உருத்திரபுரீஸ்வரர் ஆலய வளவிலே நடைபெறுகின்ற அளவீட்டு நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அரசின் இந்த திட்டமிட்ட பௌத்தமயமாக்கலையும் சிங்களமயமாக்கலையும் நாங்கள் நிறுத்தி எங்கட மதத்தை இல்லை, எங்கட தமிழ் இனத்தின் அடையாளங்களை இல்லாமல் செய்வதற்கான இந்த விடயத்தை நாங்கள் நிறுத்தி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இந்த இடத்திலே செய்வதற்காக அவர்களை எதிர்த்து அவர்களை இந்த இடத்தில் வரவிடாமல் தடுப்பதற்காக நாங்கள் மக்கள் பலர் இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். நிச்சயமாக இந்த அரசின் மிகப்பெரிய இந்த திட்டமிடலை நாங்கள் முறியடிப்போம். எங்குமே பௌத்தமயமாக்கலையும் சிங்களமயமாக்கலையும் தமிழர்களை நிரந்தரமாக அடிமையாக்குவதற்கான அரசின் சட்டத்தை நாங்கள் முறியடித்து நிச்சயமாக வெற்றி காண்போம். எங்கட தமிழர்கள் நிரந்தரமாக விடுதலையோட சம உரிமையோட சமத்துவத்தோட வாழ்றதுக்கான வழியை நாங்கள் மிக விரைவில் பெறுவதற்கான நிலைமையும் இந்த இடத்தில் ஏற்படுத்துவோம் என்றதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஒரு சிங்கள குடும்பம் கூட இல்லாத உருத்திரபுரீஸ்வரர் ஆலய சூழலில் எதற்காக வருகிறீர்கள்? ஒரு சிங்கள குடும்பம் இல்லாத தையிட்டியிலே எதற்காக விகாரை அமைக்கிறீர்கள்? ஒரு சிங்கள குடும்பம் கூட இல்லாத குருந்தூர் மலைக்கேன் வருகிறீர்கள்? ஒரு சிங்கள குடும்பம் கூட இல்லாத வெடுக்குநாரி மலைக்கேன் வருகிறீர்கள்? இதைத்தான் நாங்கள் எதிர்க்கின்றோம். ஆகவே எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள், எங்களை வாழ விடுங்கள், நீங்களும் வாழுங்கள், எங்களையும் வாழ விடுங்கள். அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம், எங்களையும் வாழ விடுங்கள்.
ஜனாதிபதி கூட அண்மையிலே சொல்லியிருக்கிறார், பிக்குமாரிடமும் பௌத்த சங்கங்களிடமும் தொல்பொருள் திணைக்களம் நிதி வாங்கி தொல்பொருள் ஆய்வுகள் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அங்கே ஏதோ பாரிய நிதி கையாடல் விஷயங்கள் பரிமாற்ற விஷயங்கள் ஏதோ நடைபெறுகிறதா என்கின்ற ஒரு கேள்வியும் அங்கே எழுகின்றது. வந்து அப்போ எங்களை பொறுத்தவரையிலே இந்த தொல்பொருள் திணைக்களம் ஒரு இனவெறி திணைக்களம், தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் மிக மோசமான இன வெறியர்களாக மதவெறியர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் மேற்கொண்ட தொல்பொருள் ஆய்வுகள் இதனையும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். இந்த திணைக்களங்கள் மூடப்பட வேண்டும். இந்த செயல்பாடுகள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும். இந்த உருத்திரபுரீஸ்வரர் ஆலய வளவிலே நடைபெறுகின்ற அளவீட்டு நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நில அளவை செய்யப்படுறதுக்காண்டி மே 18ஆம் தேதி தேர்வு செய்யப்பட்டது. மற்றது இப்போ அண்மை காலமாக சில கடத்தல் சம்பவங்கள் இடம்பெறுவது, மற்றது இதற்கான இவ்வாறான சம்பவங்களுக்கும் இதற்கும் ஏதும் பின்னணிகள் இருக்கின்றனவா?
இல்லை, இதில் எங்களை பொறுத்தவரையில் வந்து இந்த மே 18 என்பது தமிழர்களுடைய வாழ்வில் ஒரு இன அழிப்பு. ஸ்ரீலங்கா அரசாங்கம் கோட்டாபய மஹிந்த ராஜபக்ச குடும்பமாக சேர்ந்து தமிழ் மக்கள் மீது ஒரு பாரிய இனப்படுகொலையை செய்து இனப்படுகொலை அரங்கேற்றப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவத்தை தமிழர்கள் நினைவு கூறுகின்ற அதே நேரத்திலே அந்த கொடூரமான இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதியை வலியுறுத்தி ஒன்று திரளுகின்ற ஒரு நாள். இந்த நாளிலே தமிழர்கள் பெரும்பான்மையானவர்கள் முள்ளிவாய்க்காலுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த சந்தர்ப்பத்திலே இங்கே அளவீட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது வந்து அதற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு இங்கே ஆட்கள் இருக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு ஒரு திருட்டுத்தனமான முறையிலே அவர்கள் இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கலாம். இது மிக மோசமாக இந்த இனத்தை அவமதிக்கின்ற இழிவுபடுத்துகின்ற ஒரு செயல்பாடு. அதையும் நாங்கள் அதை மிக வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஒரு சில வருடங்களுக்கு முன்னரும் இது போன்ற ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது.
அத்தோடு
அதன் பின்னர் என்ன நடந்தது?
அது நாங்கள் அந்த நேரத்திலும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து அந்த அளவீட்டு நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டிருந்தது. மீண்டும் இப்பொழுது அவர்கள் அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். மீண்டும் இந்த ஆலய நிர்வாகத்தினர் அதற்கு எதிராக போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்த இடத்திலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே வந்து இதில் ஆலய நிர்வாகத்தோடு நாங்கள் உறுதியாக நின்று இதை தடுத்து நிறுத்துவதற்கு நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டு கொண்டே இருப்போம்.
இப்போ இந்த போராட்டங்கள் வந்து நாங்கள் செய்கிறதால இதுக்குரிய எங்களுக்குரிய சார்பான நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு யார் முன் வருவார்கள்?
இல்லை, இதில் வந்து தம்பி என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தானாக விரும்பி தமிழ் மக்களுக்கு எந்த நன்மைகளையும் செய்ய போகிறது இல்லை. ஆனால் நாங்கள் இந்த எதிர்ப்பு போராட்டங்களை செய்யாவிட்டால் இந்த இடங்கள் எல்லாம் மிக வேகமாக அவர்களுடைய ஆளுகைக்குள் சென்று கொண்டிருக்கும். ஆனால் போராட்டங்கள் நடத்துவதன் மூலம் வந்து இது அவர்களுடைய ஆளுகைக்குள் செல்வதனை வந்து நாங்கள் தாமதப்படுத்துகிறோம் அல்லது தற்காலிகமாக வேணும் தடுத்து நிறுத்துகிறோம். நீங்கள் கடந்த 14 வருடங்களை எடுத்துக்கொண்டால் தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகள் பல ஆயிரக்கணக்கான பரப்பு காணிகளை வந்து அளவீடு செய்வதற்காக அவ்வப்போது அளவீடுகள் அறிவிப்புகள் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அதை அனைத்தையும் வந்து நாங்கள் நேரில் நின்று போராட்டங்களை நடத்தி வந்து தடுத்திருக்கிறோம். இல்லை என்று சொல்லி சொன்னால் இப்போ பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அவர்களுக்கு சொந்தமான நிலங்களாக மாற்றப்பட்டிருக்கும்.
அப்போ இதை வந்து நாங்கள் தாமதப்படுத்த இயலுமே தவிர முற்றாக தடுத்து நிறுத்தலாமா?
இல்லை, அது இல்லை, தடுத்து நிறுத்தலாம். அதாவது தமிழ் மக்களுடைய பிரதிகள் எல்லோரும் நேர்மையாக செயல்பட்டால் தடுத்து நிறுத்தலாம். இலங்கை தமிழ் மக்களிடம் சுயாட்சிக்காக வாக்குகளை பெற்றுவிட்டு நாடாளுமன்றத்துக்கு சென்று இனப்படுகொலை செய்த அரசாங்கத்திற்கு எதிராக சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று சொல்லி அங்கு சென்று பணியெடுத்துக் கொண்டிருப்பவர்கள் தமிழ் தலைவர்கள். ரணில் விக்ரமசிங்க சிங்கள மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிற பொழுது அவரால் இதையும் தமிழ் மக்கள் அவர் ஒன்றும் செய்யக்கூடியவர் அல்ல, அவர் ஒரு குள்ளநெறி விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்கு உரிய அத்திவாரத்தை இட்டவர் அவர். அப்படி இருந்தும் இருந்ததென்று தெரிந்து கொண்டும் அவரேதோ செய்வார் என்ற ஒரு போலி முகத்தை காட்டிக்கொண்டு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வேண்டப்பட்ட காரியங்களை ரணில் செய்கின்ற காரணத்தினாலே அவருக்கு அவரோடு பேச்சுவார்த்தை என்ற பெயரிலே மேசையிலே குந்தியிருந்து அவரை ஒரு இனவாதமற்றவர், மதவாதமற்றவர், எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர் என்ற ஒரு போலி தோற்றத்தை உலகத்துக்கு ஏற்படுத்தி உலக நாடுகளிடமிருந்து நிதியுதவிகளை பெற்று அவரை அரசிலே பலப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை தமிழ் தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த செயல்பாடுகளை அவர்கள் நிபந்தனைகள் இல்லாமல் செய்கின்ற காரணத்தினாலே ரணில் விக்ரமசிங்கே இந்த அளவீட்டு நடவடிக்கைகள், பௌத்த விகாரை அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறுபட்ட செயல்பாடுகளையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதன் மூலம் தென்னிலங்கையிலே தன்னை ஒரு சிங்கள தேசியவாதியாக, பௌத்த தேசியவாதியாக, பௌத்தத்தினுடைய காவலனாக, பௌத்தத்தை விரிவுபடுத்துவதற்கு உதவியவராக சிங்கள மக்கள் மத்தியிலே காட்டிக்கொள்வதற்கு வந்து இவர்கள் துணை நிற்கிறார்கள் வந்து.
அப்போ இந்த போராட்டம் வந்து
ஆகவே இந்த தமிழ் தலைவர்களுடைய இந்த செயல்பாடுகள் தான் இன்று இந்த அழிவுகளுக்கு காரணமாக இருக்கிறது. இந்த அரசை பிணையெடுத்து பாதுகாத்து தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைக்கு தமிழ் தலைவர்கள் தான் துணை நிற்கிறார்கள். இதை எங்களுடைய மக்கள் விளங்கி கொண்டு இவர்களுக்கு எதிராக கலந்தெழுகிற பொழுது மாற்றங்கள் நிச்சயமாக நிரந்தர மாற்றங்களை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஓ கடிதம் வரையில டேட் அப்படி போட்டிருக்கோம்.
இல்லை இல்லை, டேட் ஒன்று போடணும்.
டேட் இல்லை. என்னடா நாங்கள் ரெடியாக வந்து இருந்தாங்க, பிரச்சனை இல்லை.
இல்லை, பிரசிடென்ட் வந்து தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொல்லியிருக்கிறார். இதில் வந்து இப்போதைக்கு அவருக்கு இருக்கக்கூடிய பிரசிடென்ட் இருக்கக்கூடிய நிலைமை நான் நினைக்கிறேன் இப்போ இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் நேற்று கொஞ்சம் பேப்பரில் பார்த்தீங்களோ தெரியல, விமல் வீரவன்சவும் அஸ்கெலிய ஜனாதிபதியும் கத்துறாங்க வடகிழக்கில் இந்த பௌத்த தலைவர் ஒடுக்குறாருன்னு சொல்லி.
ஓ, அவங்க சரி சரி.
அப்போ அவருக்கு அந்த ரெண்டு பக்கம் பிரச்சனை இருக்கு.
இல்லை, இதில் பிரச்சனை
ஆனால் கொள்கை ரீதியாக பிரசிடென்ட் அக்செப்ட் பண்ணிட்டு இங்கே இதில் கண்டினியூ பண்ணக்கூடாது என்றது. அதை அமைச்சர் நேராக கதைச்சு இதை கண்டினியூ பண்ணுற இல்லை ரெண்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கணும், பிரச்சனை இல்லை.
ஆளை வந்து ஆமாண்ணா, அமைச்சர் மீடியா
சரி, இருங்களேன், கதையிட்டு போங்க.
எந்த மீடியா அப்போ?
இல்லை, நீ you come சீட்டு வாங்க வாங்க, வந்து இருந்து கதைக்கு போங்க.
O ஓமோ
நாங்கள் அப்படி.
எல்லா இடத்தையும் தானே வைக்கிறாங்க.
கோரிக்கை வந்தது. அப்போ அந்த கோரிக்கை வந்து நேரடியாக அமைச்சர்கிட்ட கொடு,
அந்த ரீதியில் நான் கேட்குறேன் என்னென்னா வந்து அந்த கோரிக்கையை நிராகரிக்க அமைச்சர் வந்து அரசாங்கத்திடம் கையளிச்சிருக்காரா?
ஜனாதிபதியோட நேராக கதைச்சிருக்கிறேன்.
அப்போ அரசாங்கத்திலேருந்து அமைச்சர் ரிட்டையர் ஆகிட்டாரா? அதைத்தான் எங்களை கேள்வியாக இருக்குது. அதாவது வந்து ராஜினாமா செய்துட்டாரா தன் அமைச்சு பதவியர் அரசாங்கத்தில்?
விளங்கு என்னண்டு?
அரசாங்க ஆள் தான் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, கடத்தொழில் அமைச்சர்.
ஓமோ ஓமோ
அவர் வந்து இப்போ அமைச்சராக இருக்கிறாரான்றதான் கேள்வி. அதாவது வந்து
அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? அமைச்சராக இருந்தால் தானே மக்களுக்கு தேவையானதை செய்யலாம். நான் என்ன சொல்ல வந்தேன், இதுக்கு ரிக்வெஸ்ட் வந்து கதைச்சு ஜனாதிபதியோடையும் கதைச்சிருக்குது. கதைச்சு வந்து தான் இது இப்போதைக்கு கொத்தி போடப்பட்டது. சரிதானே? அப்போ இன்றைக்கு மேலே அமைச்சர் நேரடியாக இங்கே வர இருந்தவர், நேற்று கிளிநொச்சிக்கு வர இருந்தவர் வேறே இல்லை. அப்போ அதால் தான் நான் வந்தேன்னா அதற்கா என்னென்று பார்த்துட்டு போகணுன்னு எனக்கு இது எங்கிற கையில் தான் கொண்டு வந்து ரெக்வஸ்ட் தந்தவர். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் இருக்குது, வந்திருக்குல்ல அப்படி அவங்க. அப்போ இங்கே வந்து இந்த மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தானே.
அமைச்சர்
அப்போ ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என்ற வகையில் அவர்கிட்ட ரெக்வஸ்ட் வந்திருந்தார்.
சரி, ஓகே.
கஞ்சி கொடுக்க தொடங்கிட்டோம். அதில் நிறைய பேர் கஞ்சி கொடுத்தோன்றிருக்கணும். அதையும் போய் பார்ப்போம்.
இதோட முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து இங்கே கொடுக்குறாங்க. பாக்குடியா இருக்கு பாருங்க.
அடிக்கடி விற்கல காட்டுங்க.
பார்த்தீங்கன்னா இதில் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி கையில் விட்டா கவனமும்.